என்னம்மா பண்ணுற?
இந்த இட்லி மாவு சரியா போயிட்டுலமா, அதை கழுவி காய வைப்போம்னு கழுவிட்டு இருக்கிறேன்.
எலுமிச்சங்காய் இருந்துச்சுல்ல, அதை எடுத்துட்டா ஊறுகாய் போடுவோம் அரிஞ்சு.
இதோ எடுத்துட்டு வரேம்மா. ஏற்கனவே ரெடிமேட் இட்லி மிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பெரிய வீடியோ போட்டுருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலனா ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்க.
அரிஞ்சு உப்புல வச்சுட்டோம்னா ஊறிட்டுனா அருமையாக கஞ்சி குடிக்கலாம். இப்படி அரிஞ்சிருக்கேனே, அந்த பாருங்க, நாலு அரிஞ்சிருக்கேனே, இந்த பாருங்க உப்பு அது உள்ளே அப்படி வைக்கணும். அப்படி வச்சு இல்லை அங்கே பாருங்க
அவ்வளவுதான், காரம்லாம் போடலைங்க. உப்பு ஒண்டியும் போட்டு ஊற வச்சிட வேண்டியதான். ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை கெட்டு போகாது. மிளகாத்தூள்லாம் போட்டு எலுமிச்சங்காய் ஊறுகாய் போடலாம். இது மாதிரி போட்டோம்னா வருஷ கணக்கில் வச்சுக்கலாம்.
போடணும். இது பாட்டுக்கு வருஷ கணக்கில் இருக்கும். அதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் நாளையில் வீணாக போகும்.
இதை அவிச்சிட்டு உப்பு வைக்கலாம், பச்சையாகவும் உப்பு வைக்கலாம்.
குளிக்க குளிக்க விடணும். சாயங்காலம் குளிக்க விடு, காலையில் குளிக்க விடணும். 4 நாளைக்கு குளிக்க விட்டீங்கன்னா நல்லா ஊறிடும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அரிஞ்சு உப்பு தான் வச்சிருக்கேன், அது தண்ணி தன்னால் வந்துடும். இங்கே பாருங்க சுடுகஞ்சி எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி இருக்குது பாருங்க, பழம்புளி மாதிரி இருக்குது பாருங்க.
பாருங்க, ஒரு வருஷம் ஆனாலும் 2 வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும்.
அதெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே இருக்கும்.
காய வச்சு அள்ளி வச்சுக்க வேண்டியதான்.
இங்கே பாருங்க, போன வருஷத்துக்கு ஒட்டுமாங்க ஊறுகாய். ஜுரம் அடித்தா துப்பு நோண்டு எலுமிச்சங்காய் போட்டுக்கிட்டு கஞ்சி குடிச்சிடலாம். நீங்களும் போட்டு வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.